உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகனே, உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகளே. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை, நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன் என்று சொல்லி நாம் இங்கு பார்க்கிறோம். ஆண்டவர் யோசுவாவிடம் சொல்லுகிறார், பட்டணத்தை ஏற்கனவே உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன். சாத்தானுக்கு விரோதமாக யுத்தம் செய்கிறதான பொழுது இதைதான் தேவனுடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். சாத்தான் கல்வாரி சிலுவையில் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டு போனான். ஏற்கனவே சிலுவையில் சாத்தானின் தலையை நசுக்கி போட்டார். ஆண்டவர் யோசுவாவிடம் ஏழு நாட்கள் கழித்தோ அல்லது ஒரு மாதம் கழித்தோ எரிகோவை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று அவர் சொல்லவில்லை. மாறாக, ஏற்கனவே எரிகோ பட்டணத்தை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன், நீ செய்ய வேண்டியது போய் சுதந்திரிப்பது என்று அவர் சொல்லுகிறார். எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் ஏழு நாளில் பதிமூன்று முறை அவர்கள் சுற்றி வந்தார்கள். எக்காலத்தை ஏழாவது நாள் அவர்கள் ஊதினார்கள். நாமும் கூட கல்வாரியில் இயேசு மரணத்தை ஜெயித்ததை அறிக்கை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். சாத்தான் தோற்கடிக்கப்பட்டு போனான் என்று சொல்லி அறிக்கை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். உலக மனத்தையும் மோசம் போக்கிறவனா மோசம் போக்கிறவனை பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட அந்த பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தல வாசிக்கிறோம். இதை அடிக்கடி நினைவு கூர்ந்து பிசாசு தோற்கடிக்கப்பட்டு போனான் என்று சொல்லி அறிக்கையிட்டு மகிழ்வு சந்தோஷப்படுகிறவர்களாக தேவஜனங்கள் காணப்பட வேண்டும். நாட்களிலே விசுவாசிகள் அநேகர் பிசாசு தோற்கடிக்கப்பட்டு போனான் என்று சொல்லுவதற்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள். சாத்தான் தன்னை ஏதாவது செய்து விடுவானோ என்று அவனை உள்ளே வைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எதிராக குமுறுகிற காற்று, ஜலம் போன்ற பிரச்சனைகளை பார்த்து, சாத்தானே நீ சிலுவையில் தோற்கடிக்கப்பட்டு போனாய் என்று சத்தமாய் நீங்கள் சொல்லுங்கள். அப்படியாக நீங்கள் சொல்லுகின்றதான பொழுது சாத்தானுக்கு அறவே உங்களை பிடிக்காது. அவனுக்கு உங்களை அறவே பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் சரியான பாதையில் கடந்து செல்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆகையால் இன்றிலிருந்து அடிக்கடி நீங்கள் சொல்லுங்கள், சாத்தானே நீ தோற்கடிக்கப்பட்டு போனாய், சிலுவையில் என் இயேசு உன்னை ஜெயித்தார் என்று சொல்லி உங்கள் நாவினால் நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். உங்களுக்கு முன்பாக எரிகோக்களை ஏற்கனவே கர்த்தர் உங்களுக்கு அவர் கொடுத்து விட்டார். இப்பொழுது அறிக்கையிட்டு சுந்த சுதந்திரித்துக் கொள்வதுதான் உங்கள் வேலையாய் காணப்படுகிறது. ஆகையினால் கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வெற்றி கண்ட ஜெயாலியாகிய கிறிஸ்துவை அவருடைய பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற சகல விதமான காரியங்களையும் அவர் கல்வாரி சிலுவையிலே முறியடித்து விட்டார். ஆகையால் அந்த சாத்தானை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய தெய்வ சமூகத்திலே நீங்கள் அர்ப்பணியுங்கள். சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தான் கர்த்தர் நம்மை இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். சகலவற்றையும் நாம் ஆண்டு கொள்ளும்படியாக தான் கர்த்தர் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். நீங்கள் தெய்வ சமூகத்திலே ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, நான் பெற்றுக்கொள்ளாத காரியங்கள் அநேகம் காணப்படுகிறது. என்னுடைய வாழ்க்கையில் நான் சுதந்திர சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் காரியங்கள் அநேகம் காணப்படுகிறது. இவைகளை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான அந்த பாக்கியத்தை, அந்த கிருபைகளை நீர் எனக்கு தாரும் என்று சொல்ல தெய்வ சமூகத்திலே உங்களை தாமே அர்ப்பணியுங்கள். கர்த்தர் சகலவற்றையும் உங்கள் வாழ்க்கையிலே கொடுப்பார். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீர் எங்களுக்கு நல்ல வார்த்தைகளை தந்து நீர் எங்களை பலப்படுத்துகிறீர். யோசுவா சுதந்திரித்துக் கொண்டது போல இந்த நாட்களிலும் ஆண்டவரே நாங்களும் கர்த்தாவே எங்களுக்கு எதிராக வருகிற சகல விதமான அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளையும் முற்றிலுமாக நாங்கள் உடைத்து தள்ளி போட்டவர்களாக அவைகளை மேற்கொண்டு கர்த்தாவே எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற அந்த பாக்கியத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்வீராக. உம்மில் விசுவாசித்து உமக்கென்று வாழ அப்பா உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு உமக்கென்று ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நான் தகர்த்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளை நான் தகர்த்திடுவேன். நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவன் இல்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவன் இல்லை.